வணக்கம். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் இருக்கக்கூடிய தனியார் சட்ட கல்லூரிகளை ஆய்வு செய்வதில் குளறுபடிகளும் மோசடிகளும் நடந்திருக்கு. கடந்த ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகத்துல பேராசிரியர்களை போலியாக கணக்கு காண்பித்து தனியார் இன்ஜினியரிங் கல்லூரிகள் நிறைய பேர் அஃபிலியேஷன் வாங்கினதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம், வெளிப்படுத்தியிருந்தோம், பார்த்திருப்பீங்க. அதற்கு பிறகு தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம். இந்த காலகட்டத்துல அறப்போருக்கு சில புகார்கள் வருது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாசத்துல தென்காசியில கூடிய ஒரு தனியார் சட்ட கல்லூரி மாணவி சூசைட் அட்டம் ட்ரை பண்ணதாகவும் அங்க பெரும் போராட்டம் நடந்ததையும் பார்த்திருக்கோம். சமீபத்திலையும் சட்ட கல்லூரிகள்ல போராட்டங்கள், பிரச்சனைகள் நடக்கிறத பார்க்கிறோம். இந்த சமயத்துல Arappor இயக்கத்துக்கு தனியார் சட்ட கல்லூரிகளையும் ஆய்வுகள் மேற்கொள்றது முறையாக மேற்கொள்ளப்படவில்லை, பேராசிரியர்கள் போதிய அளவுக்கு இல்ல, ஒரு ஐவாஸ்க்கு தான் இங்க ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுது அப்படின்னா நமக்கு புகார்கள் வருது. இந்த புகார்கள் வந்ததை அடுத்து நம்ம ஆர்டிஐ போட்டு தகவலை திரட்டுறதுக்கு முயற்சி பண்றோம். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துக்கு ஆர்டிஐ போடுறோம் கடந்த ஆண்டு ஆகஸ்ட். என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னா, இந்த பல்கலைக்கழகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பனிரெண்டு சட்ட கல்லூரிகள் தமிழ்நாடு முழுசும் இருக்கு. அந்த கல்லூரிகளை ஆய்வு செய்த ஆய்வு குழுவினர் பட்டியல், அவர்கள் ஆய்வுக்கு சென்ற தேதி, ஆய்வின் போது அங்க பேராசிரியர்களாக பணிபுரிந்து புரிந்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர்கள் பட்டியல், இதெல்லாம் நம்ம ஆர்டிஐ போட்டு கேட்கிறோம். இந்த தகவலை பொருத்தி பார்க்கிறோம். ஆய்வுக்கு சென்ற காலகட்டம், கல்லூரிகள் எண்ணிக்கை, கிலோமீட்டர், அதற்கு எடுத்துக்கிட்ட நேரம், இது எல்லாத்தையும் பொருத்தி பார்க்கும்போது மூன்று நாட்கள்ல, வெறும் மூன்றே நாட்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்து சட்ட கல்லூரிகளை நேரில் போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். நம்ப முடியுதுங்களா? ஆனா அப்படிதான் நடந்திருக்கு. அப்போ பெயர் அளவுக்கு தான் இங்க இந்த இன்ஸ்பெக்ஷன் நடந்திருக்கு அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிறோம். இதற்கு இந்த டீமை கான்ஸ்டியூட் பண்ண ஏழு பேர் கொண்ட பேராசிரியர் குழுவை ஆய்வுக்காக கான்ஸ்டியூட் பண்ணப்பட்ட அதை கான்ஸ்டியூட் பண்ண முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் என் எஸ் சந்தோஷ்குமார் அவர்களையும், அதே போல அவர்களுக்கு ஆணை பிறப்பித்த அப்போதைய பதிவாளர், இப்போதும் பதிவாளராக இருக்கக்கூடிய திருமதி பேராசிரியர் கௌரி ரமேஷ் அவர்களையும் விசாரணைக்கு உட்படுத்துங்க. ஏன்னா இங்க முறையான ஆய்வுகள் நடந்திருக்கா? ஏன்னா நீங்க கான்ஸ்டியூட் பண்ணும் போதும் அவங்களுக்கு ஆணை பிறப்பிக்கும் போதும் எப்படி சாத்தியம்? ஒரு நாளைக்கு நாலு கல்லூரிகள் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க வேற வேற மாவட்டங்கள்ல, எப்படி சாத்தியம்? இன்னொரு நாள்ல மூணு கல்லூரிகள் ஆய்வு செஞ்சிருக்காங்க வேற வேற மாவட்டங்கள், எப்படி இது சாத்தியம்? சாத்தியம் இல்லாதது எப்படி சாத்தியப்படுத்த முடிஞ்சிச்சு அப்படின்றத நம்ம அவங்களை விசாரணைக்கு உட்படுத்த சொல்றோம். ரெண்டாவதாக, இந்த பத்து கல்லூரிகள், எந்த பத்து கல்லூரிகளுக்கு ஆய்வுகள் நடந்திருக்கு அப்படின்னா, S K P college Tiruvannamalai, Sir Isaac Newton college Nagapattinam, Mugil college Kanyakumari, Thulasi law college women Thoothukudi, S Thangapalam law college Tenkasi, Erode Law College Erode, K M C Law College Tiruppur, G T N Law College Dindigul, Mother Teresa Law College Pudukkottai, Saraswathi College Tindivanam. இந்த பத்து கல்லூரிகளுக்கு கடந்த ஜனவரி முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று மூன்றே நாள்ல இத்தனை மாவட்டங்களை ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் சுமார் அளவுக்கான பயணம் பண்ணி இதை ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. இதுக்கு முன்னாள் துணைவேந்தர் என் எஸ் சந்தோஷ்குமார் அவர்கள் கான்ஸ்டிடியூட் பண்ணப்பட்ட, பதிவாளர் கௌரி ரமேஷ் அவர்கள் ஆணை பிறப்பித்த பேராசிரியர்களுக்கும் கல்லூரி நிர்வாகத்துக்கும் ஆணை பிறப்பித்த அந்த பேராசிரியர் பட்டியல்: முனைவர் V Balaji, chairman of the inspection team. இன்னொருத்தர் doctor A Raghunatha Reddy, research Bharat University டீனா இருக்கக்கூடியவர், பாரத் தனியார் யூனிவர்சிட்டி, அந்த யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய டீன் அவர் டாக்டர் ஏ ரகுநாத ரெட்டி. அப்புறம் முனைவர் என் ராமபிரான் ரஞ்சித் சிங், முனைவர் கே லதா, முனைவர் டி ஆர் அருண், முனைவர் எம் ராஜேஸ்வரன், முனைவர் எஸ் கிருஷ்ணலீலா, இவங்கெல்லாம் உறுப்பினர்களாக கொண்டு, இது இல்லாம அந்தந்த மாவட்ட பிடபிள்யூடி இன்ஜினியரும் இந்த ஆய்வுகளில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு கல்லூரிக்கு நான்கு பேர் கொண்ட குழு பயணம் பண்ணியிருக்காங்க. இதுல முனைவர் வி பாலாஜி ஆய்வுக்குழு தலைவராகவும், டாக்டர் ஏ ரகுநாத ரெட்டி தனியார் பல்கலைக்கழகம் பாரத் யூனிவர்சிட்டி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜெகத் ரட்சகன் அவர்களுடைய யூனிவர்சிட்டியில டீனா இருக்கக்கூடிய அவர், இவங்க ரெண்டு பேரும் பத்து கல்லூரிகளுக்கும் போயிட்டு வந்திருக்கிறதா ஆர்டிஐல கிடைச்சிருக்கு. ஒரு ஆய்வுக்குழு அந்த இடத்துக்கு போனதுக்கு பிறகு, ஒரு கல்லூரிக்கு போனதுக்கு பிறகு Doctor Ambedkar Law University Affiliation Regulation விதிகள் ரெண்டாயிரத்தி பதிமூன்று படி, அந்த சட்டத்தின்படி நீங்க அங்க போன உடனே என்ன பண்ணிருக்குன்னா, படிவம் மூன்று வகையில இருக்கு. ஒன்று, இரண்டு, மூன்று படிவங்கள் இருக்கு. இந்த படிவங்களை நீங்க ஃபில்அப் பண்ணணும். ஒரு பேராசிரியர் என்ன பண்ணுவாரு, அங்களுடைய மாணவர்கள் லாக் புக்கை பார்ப்பாங்க, பேராசிரியர்கள் என்னெல்லாம் எடுத்திருக்காங்க. இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான கட்டமைப்பு, நூலகங்கள், அதே போல மூட்கோர்ட்டுன்னு சொல்லக்கூடிய மாதிரி நீதிமன்றங்கள், இவையெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்பாங்க. மாணவர்களுக்கான எமர்ஜென்சி வழிகள்லாம் இருக்கா, அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கா அப்படின்றதையும் பார்ப்பாங்க. வகுப்பறைகள்லாம் ஆய்வு செய்வாங்க. இன்னொருத்தர் என்ன பண்ணுவாரு, அங்க இருக்கக்கூடிய பினான்ஸ் பொசிஷன், நிர்வாகி யாரு, பினான்ஸ் பொசிஷன் எப்படி, அதே போல பேராசிரியர் கல்வி தகுதி என்ன, அவங்களுடைய ஒரிஜினல் சான்றிதழ் என்ன, இதெல்லாம் ஆய்வு செய்வாங்க. பத்தாவதுக்கு பிடபிள்யூடி இன்ஜினியர் அவரு கட்டடங்களோட ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வார். இந்த மூன்று பேர் கொடுக்கிற ஆய்வை வச்சு நான்காவதாக சேர்மன் ஒரு கன்சாலிடேட் ரிப்போர்ட்டை கொடுப்பார் சிண்டிகேட்டுக்கு. சிண்டிகேட் அப்ரூவ் பண்ணும். இதான் ப்ராசஸ். இத பிரிவு ஐந்து ஆறின் கீழே தான் துணைவேந்தர், அப்போதைய முன்னாள் துணைவேந்தர் சந்தோஷ்குமார் அவர்கள் கான்ஸ்டிடியூட் பண்றார். அந்த டீம் போனதுக்கு பிறகு அங்க என்ன நடந்திருக்குன்றதை விரிவா பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்குமான ரெண்டு வருஷத்துக்கு தனியார் சட்டக்கல்லூரியை ஆய்வு செய்த தேதி போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முப்பது, ஜனவரி முப்பத்தொன்னு மற்றும் பிப்ரவரி ஒன்று, மூன்று நாட்கள்ல. இதுல முதல் நாளான ஜனவரி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு சட்டக்கல்லூரி, எஸ்கேபி சட்டக்கல்லூரி திருவண்ணாமலை, சர் ஐசக் நியூட்டன் சட்டக்கல்லூரி நாகப்பட்டினம், அன்னை தெரசா சட்டக்கல்லூரி புதுக்கோட்டை, இது மூன்றும் ஆய்வு செஞ்சிருக்காங்க. எஸ்கேபி சட்டக்கல்லூரி நமக்கு தெரியும், டிஎம்கேயோட பொறியாளர் பிரிவுல இருக்கக்கூடிய எஸ்கேபி கருணா அவர்களுடைய கல்லூரி. அங்க முனைவர் வி பாலாஜி ஆய்வுக்குழு தலைவராகவும், ஆய்வுக்குழு உறுப்பினர்களாக முனைவர் ஏ ரகுநாத ரெட்டி, பாரத் யூனிவர்சிட்டி அதோடைய டீன் அவரும், அப்புறம் syndicate member doctor T R Arun, இவர்கள் மூணு பேரோட திருவண்ணாமலை பொதுப்பணித்துறை அலுவலர் ஒருத்தரும் ஆய்வுக்கு சென்றதாக ஆர்டிஐல நமக்கு ஆர்டர் கிடைச்சிருக்கு. அதே நாள்ல சர் ஐசக் நியூட்டன் கல்லூரி சட்டக்கல்லூரி நாகப்பட்டினத்துக்கு முனைவர் வி பாலாஜி, முனைவர் ரகுநாத ரெட்டி, முனைவர் ராமபிரான் ரஞ்சித், அப்புறம் நாகப்பட்டினத்தோட பிடபிள்யூடி இன்ஜினியர், இந்த நாலு பேரும் ஆய்வுக்கு போயிருக்கிறாங்க. அதே தினத்துல அன்னை தெரசா சட்டக்கல்லூரி புதுக்கோட்டை, முன்னாள் ஹெல்த் மினிஸ்டர் விஜயபாஸ்கர் அவருடைய ஃபேமிலி இன்ஸ்டிடியூஷன் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க அதே முனைவர் வி பாலாஜி, முனைவர் ஏ ரகுநாத ரெட்டி மற்றும் முனைவர் அதே T R Arun syndicate member, இவங்களோட சேர்த்து புதுக்கோட்டை பிடபிள்யூ இன்ஜினியர் ஆய்வுக்கு சென்றதாக ஆர்டிஐ கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரே நாள்ல மூன்று கல்லூரிகள், ஏறக்குறைய நானூத்தி இருபது கிலோமீட்டர், எட்டு மணி நேர பயண நேரம் கொண்டது. சராசரியா ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல நீங்க பயணிக்கிறீங்கன்னா எட்டு மணி நேரம் குறையாம டிராவல் ஹவர்ஸ் இருக்கும். எப்படி எட்டு மணி நேரத்துல ஆய்வு செஞ்சிருப்பாங்க? ஒரு சட்டக்கல்லூரியில உள்ளார போனதுக்கு அப்புறம் நமக்கு ஆய்வு செய்ய வேண்டிய விவரங்களை பார்த்திருப்போம். அதுக்கு குறைந்தபட்சம் ஒரு நாள் தேவை. எல்லாமே இருக்கா, ஒரிஜினல் சர்டிபிகேட் தான் இருக்கா, அந்த சேலரி எல்லாம் ப்ராப்பரா கொடுக்குறாங்களா, டீச்சிங் ஸ்டாஃப் எவ்வளவு, நான் டீச்சிங் ஸ்டாஃப் எவ்வளவு, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். சட்டத்தை கிட கடைபிடிக்க வேண்டிய சட்டக்கல்லூரிகள்ல சட்டத்தை கடைபிடிச்சு இந்த ஆய்வு செஞ்சிருந்தா எப்படி எட்டு மணி நேரத்துல மூணு மாவட்டங்களுக்கு பயணம் பண்ணிருப்பீங்க? எட்டு மணி நேரம் பயண தூரத்துல இருக்கக்கூடிய கல்லூரியை ஒரே நாள்ல எப்படி ஆய்வு செஞ்சிருப்பீங்க? இதை சந்தோஷ்குமார் அவர்கள், முன்னாள் துணைவேந்தர் அவர்கள் தான் விளக்கணும். நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம் ஏதோ ஒரு நாள் தெரியாம நடந்துருச்சுன்னு. அப்படி அல்ல, ரெண்டாவது நாளும் நடந்திருக்கு. முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதே நாள்ல நாலு சட்டக்கல்லூரிக்கு பயணம் பண்ணியிருக்கிறாங்க. ஜிடிஎன் சட்டக்கல்லூரி திண்டுக்கல், எஸ் தங்கப்பழம் சட்டக்கல்லூரி தென்காசி, துளசி பெண்கள் சட்டக்கல்லூரி தூத்துக்குடி மற்றும் முகில் சட்டக்கல்லூரி நாகர்கோவில். இந்த நான்கு சட்டக்கல்லூரிகளுக்கு சுமார் நானூத்தி எட்டு கிலோமீட்டர் பயணம் கொண்ட இந்த டிஸ்டன்ஸ் எயிட் ஹவர்ஸ் டிராவல் பண்ணக்கூடிய இடத்த போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. ஜிடிஎன் சட்டக்கல்லூரி திண்டுக்கலுக்கு அதே முனைவர் வி பாலாஜி, அதே முனைவர் ஏ ரகுநாத ரெட்டி, முனைவர் எம் ராஜேஸ்வரன், அதுக்கப்புறம் திண்டுக்கல் பிடபிள்யூ இன்ஜினியர் போயிருக்கிறாங்க. அதே நாள்ல எஸ் தங்கபுரம் சட்டக்கல்லூரி தென்காசிக்கு முனைவர் வி பாலாஜி, முனைவர் ரகுநாத ரெட்டி, முனைவர் கே லதா மற்றும் தென்காசி பிடபிள்யூ இன்ஜினியர் ஆய்வுக்கு போயிருக்காங்க. அதே நாள்ல துளசி சட்டக்கல்லூரி தூத்துக்குடிக்கு முனைவர் வி பாலாஜி, முனைவர் ஏ ரகுநாத ரெட்டி, முனைவர் கே லதா அப்புறம் தூத்துக்குடி பிடபிள்யூ இன்ஜினியர் ஆய்வுக்கு போயிருக்காங்க. கடைசியாக முகில் சட்டக்கல்லூரி கன்னியாகுமரிக்கு அதே முனைவர் வி பாலாஜி, முனைவர் வி ரகுநாத ரெட்டி, முனைவர் கே எஸ் லதா இந்த மூன்று பேரோட சேர்த்து கன்னியாகுமரி பிடபிள்யூ இன்ஜினியர் ஆய்வுக்கு போயிருக்காங்க. நான்கு கல்லூரிகள் நானூத்தி எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. எந்த கல்லூரி முதலாவதாக துவங்கினாலும் நான்கு கல்லூரிகளுக்கு இடைப்பட்ட தூரம் நானூத்தி எட்டு கிலோமீட்டர். ஒரு நாள் எப்படி பயணம் பண்ணிருக்க முடியும்? நீங்க ஆய்வு செய்யறது டியூரிங் the டே ஹவர்ஸ்ல தான் பண்ண முடியும், மாணவர்கள் இருக்கும்போது தான் பண்ணிருக்க முடியும், பணி நேரத்துல தான் பண்ணிருக்க முடியும். அப்படின்னா எப்படி பயணம் பண்ணீங்க? இதுக்கு ஆணை பிறப்பித்த இப்போதைய பதிவாளர் கௌரி ரமேஷ் அவர்கள் தான், பேராசிரியர் அவர்கள் தான் பதில் சொல்லணும். இது மட்டுமா அப்படின்னா இதோட இல்ல. மூன்றாவது நாளா இறுதி நாள் பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று கல்லூரிகளுக்கு பயணம் பண்ணியிருக்கிறாங்க. கேஎம்சி சட்டக்கல்லூரி திருப்பூர், ஈரோடு சட்டக்கல்லூரி ஈரோடு, ஆஹ் சிங்கி ரவிச்சந்திரன் அவருக்கு சொந்தமான கல்லூரி, முன்னால ஏடிஎம்கேல இருந்தார், இப்போ டிஎம்கேல இருக்கிறாரு. அதே போல இறுதியாக சரஸ்வதி சட்டக்கல்லூரி விழுப்புரம், டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு சொந்தமான கல்வி நிறுவனம். இந்த மூன்று கல்வி நிறுவனங்கள்ல ஒன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. கேஎம்சி சட்டக்கல்லூரி திருப்பூர் அதே முனைவர் வி பாலாஜி, முனைவர் ரகுநாத ரெட்டி, முனைவர் ராமபிரான் ஜந்தித் சிங், அப்புறம் ஒரு பிடபிள்யூ இன்ஜினியர். ஈரோடு சட்டக்கல்லூரி ஈரோ முனைவர் வி பாலாஜி, முனைவர் ரகுநாத ரெட்டி, முனைவர் ராமபிரான் ரஞ்சித் சிங் இவங்க ஆய்வுக்கு போயிருக்கிறாங்க. சரஸ்வதி சட்டக்கல்லூரி விழுப்புரத்துக்கு அதே முனைவர் வி பாலாஜி, முனைவர் ரகுநாத ரெட்டி, முனைவர் கிருஷ்ணலீலா அப்படின்றவங்களும் ஆய்வுக்கு போயிருக்கிறாங்க விழுப்புரம் பிடபிள்யூ இன்ஜினியரோட. இந்த நான்கு பேரும் பயணம் பண்ணி இந்த கல்லூரிகளை ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. நானூத்தி எட்டு கிலோமீட்டர் எப்படி சாத்தியம்? இந்த மூன்று நாட்கள்ல முப்பது, முப்பத்தொன்னு, ஒன்று பிப்ரவரி இந்த மூன்று நாட்கள்ல ஏறக்குறைய பத்து சட்ட கல்லூரிகள் இருபத்தி மூன்று மணி நேரம் பக்கம். அப்படி பார்த்தா ஒரு கல்லூரிய சுமார் ஏழு நிமிஷம் மட்டும்தான் அவங்க ஸ்கேன் பண்ணியிருக்க முடியும், ஆய்வு செஞ்சிருக்க முடியும். எப்படி சாத்தியம்? ஒரு பக்கம் இந்த ஆய்வு செய்தாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நமக்கு ஆர்டிஐல கொடுத்துட்டாங்க. நாம இந்த ஆய்வுக்கு சென்றவர்களுக்கான செலவிடப்பட்ட தொகை, அந்த அது சம்பந்தப்பட்ட கோப்புகள், வாகனங்கள், இந்த விவரங்களை கேட்டு ஆர்டிஐ போட்டோம். கல்லூரி வாகனங்கள், பல்கலைக்கழகத்தினுடைய வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்குன்ற ஒற்றை வரி மட்டும்தான் வந்திருக்கு. இதுக்கு எப்போ யார் யாரு எந்தெந்த வண்டியில போகுனாங்க, எவ்வளவு பெட்ரோல் டீசல் ஆச்சு, அதுக்கு வேற என்ன எக்ஸ்பென்ஸ் ஆச்சு, அது சம்பந்தப்பட்ட பயில்களை நமக்கு இது வரைக்கும் தரவில்லை. ஆணையத்தில் போய் கிடக்கு, ஏறக்குறைய மாத கணக்காயிடுச்சு. அதற்கு பிறகு பிடபிள்யூடி இன்ஜினியர்ஸ், எந்த பிடபிள்யூடி இன்ஜினியர்ஸ் இங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி பிடபிள்யூடிலையும் கேட்டோம், அங்கேயும் தகவல் இல்லை. பல்கலைக்கழகத்திலையும் கேட்டிருக்கோம், இது வரைக்கும் தகவல் இல்லை, அதுவும் ஆணையத்துக்கு போய் கிடக்கு. அப்போ ஒரு சட்ட கல்லூரி சம்பந்தப்பட்ட ஆய்வு சம்பந்தப்பட்ட அந்த விவரங்களை பல்கலைக்கழகம் மறைக்க வேண்டிய தேவை என்ன? மோசடி நடக்கலைன்னா வெளியிடுங்க. அதுல பிரார்த்தனை நடக்கல அப்படின்னா இந்த ஆவணங்களை வெளியிடுறதுல டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துக்கு என்ன பிரச்சனை? பதிவாளரோ முன்னாள் வைஸ் சான்சலரோ உங்களுக்கு இந்த இதுல ஏதாவது இணைப்பு ஏதாவது இருக்கா? வெளிப்படுத்துங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் விவரங்கள் இணையதளத்துல வெளியிட்டு நாம தொடர்ந்து அதை கேள்வி எழுப்பி இப்போ முழு காணொலியும் ரெக்கார்டும் பண்றாங்க இன்ஸ்பெக்ஷனை. அதே போல சட்ட பல்கலைக்கழகத்துல பேராசிரியர் விவரங்கள் இன்று வரையிலும் இல்லை. இதை ஆர்டிஐ தொடுத்து Arappor Iyakkam இப்போ உங்க முன்னால வெளியிடுறோம். இதோட இணைப்புல அந்த பிடிஎஃப் ஃபைல் இருக்கும். ஒவ்வொரு சட்ட கல்லூரியிலையும் ஆர்டிஐ வழியாக கிடைத்த பேராசிரியர் பட்டியல்கள் இருக்கிறத நீங்க பாப்பீங்க. அப்ப இதை வெளிப்படுத்த வேண்டிய அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இது சம்பந்தப்பட்ட கேள்வியை நாம அரசுக்கு தொடர்ந்து எழுப்ப போறோம். சட்ட கல்லூரியில சட்ட பல்கலைக்கழகத்துல வெளிப்படையான நிர்வாகமும் ஊழலற்ற செயல்பாடும் இருக்கும். அதற்காக இன்னைக்கு இந்த இதுல மோசடி ஏதாவது இந்த முறைகேடுகள், குளறுபடிகள் சட்டப்படி நீங்க தண்டனை கொடுங்க. இது சம்பந்தப்பட்ட புகார ஒன்று பத்து கல்லூரிகளை மீளாய்வு செய்யுங்க. இது சம்பந்தப்பட்ட துணைவேந்தர், பதிவாளர் மற்றும் அந்த பேராசிரியர் குழு அவங்கள விசாரணை பண்ணுங்க, உரிய தண்டனையை வழங்குங்க. அதோட கூடுதலாக வெளிப்படையாக செயல்படுங்க அப்படின்றத வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் ரவி அவர்களுக்கு, சட்டத்துறை அமைச்சர் டி துரைமுருகன் அவர்களுக்கு, கன்வீனர் கமிட்டியில இருக்கக்கூடிய முன்னாள் நீதிபதி வி பாரதிதாசன், அரசு செயலர் ஜார்ஜ் அலெக்சாண்டர் ஐஏஎஸ் மற்றும் உயர்கல்வித்துறை செயலர் பி சங்கர் ஐஏஎஸ், கன்வீனர் கமிட்டியில இருக்கக்கூடிய இ ஓம் பிரகாஷ் மற்றும் வழக்கறிஞர் ஜெனரல் பி எஸ் ராமன் அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம். அதோட கூடுதலாக பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கும் இந்த புகாரை அனுப்புறோம். இதுக்கு ஒரு தீர்வை நோக்கி நகர்த்தணும் அப்படின்ற நோக்கத்துல சட்டக்கல்லூரியை நோக்கி மாணவர்கள் ஏன் வர்றாங்க? சமூக நீதியை நிலைநிறுத்த இந்த லேண்ட் ஆஃப் லா, இந்த நிலப்பரப்பினுடைய அதிகபட்ச அதிகாரம் படைத்தது சட்டம், கான்ஸ்டிடியூஷன். சட்டத்தின்படி அனைவருமே சமம். அப்போ ஒரு கடைநிலை மனிதனுக்கு சம உரிமை கிடைக்கிறத உறுதி செய்ய வேண்டியது இந்த சட்ட கல்வியும் சட்ட அறிவும். அவர்களுக்கு எங்கேயாவது ஒடுக்கப்படும் போது விளிம்பு நிலை மக்களுக்கான உரிமை குரல் கொடுக்கும் போது இந்த நீதிமன்றம் எதை வைத்து நிலைநிறுத்துகிறது என்றால் இந்த நீதி சட்ட அறிவை வச்சுதான். இதை வழங்குறதுக்கு தான் இந்த சட்ட கல்வி இருக்கு. தொழிலாளர் சட்டங்களா இருக்கட்டும், மக்களுக்கான அடிப்படை சட்டங்களா இருக்கட்டும், பல்வேறு விதமான உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான சட்டங்களா இருக்கட்டும், எல்லா சட்டங்களுக்கும் அடிப்படையான சட்ட கல்வி அறிவை மாணவர்கள் கொண்டு போய் கொடுக்கணும். அந்த மாணவர்கள் வழியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டியது. அப்ப அந்த சட்ட கல்லூரிகள்ல கல்வி சுரண்டல் நடக்கும் போது மாணவர்களுக்கு சரியான கல்வி புகட்டாமல் போனாலும், பெயரளவுக்கு புகட்டப்பட்டாலும், இல்ல தொகைகள் அதிகமாக பெறப்பட்டாலோ, இதை தடுக்க வேண்டிய இடத்துலதான் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் இருக்கு. அதற்காக தான் அமைச்சர் இருக்கிறாங்க, செயலர் இருக்கிறாங்க, முதலமைச்சர் இருக்கிறாங்க. இதற்கான நிரந்தர தீர்வு கிடைக்கும் வரை Arappor தொடரும்.
Arappor இயக்கத்துல இணைஞ்சு என் ஓட்டு விற்பனைக்கல்ல அப்படிங்கிற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை உங்க பகுதிக்கும் எடுத்துட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கிற லிங்க்ல பதிவு பண்ணுங்க. இல்லைன்னா seven two triple zero two double zero double nine அப்படிங்கிற நம்பருக்கு போன் பண்ணி உங்க விருப்பத்தை நீங்க தெரிவிக்கலாம். இல்ல Arappor இயக்கத்துக்கு பொருளாதார ரீதியா நான் ஆதரவு அளிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா donate dot Arappor dot org அப்படிங்கிற லிங்க்ல போய் நீங்க நன்கொடை அளிக்கலாம். Arappor இயக்கத்தோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய Facebook, Instagram மற்றும் எக்ஸ் பேஜஸ ஃபாலோ பண்ணுங்க.
யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. தவறாம அவங்க பதிவுகளை உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரோட ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.